வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் யாழ் போதனா மருத்துவமனையிலே தாதியர்களும் வைத்தியர்களும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். பொதுவாக அவர் ஒரு வைத்தியராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தாதியர்களும் வைத்தியர்களும் படுகின்ற அவலங்கள் தொடர்பாக, வேதனைகள் தொடர்பாக, வலிகள் தொடர்பாகவெல்லாம் அவர் தன்னுடைய கருத்தை இவ்வாறு பகிர்கிறார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில ஒரு அடையாளபூர்வமான ஒரு வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமாக தாதிகள் மற்றும் வைத்தியர்கள். வைத்தியர்களுடைய கோரிக்கை சம்பந்தமான முழு தகவல்களும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தாதிகளுடைய போராட்டம் சம்பந்தமான ஒரு சில செய்தி துணுக்குகளை நான் பார்த்தேன். அது சம்பந்தமாக என்னுடைய ஒரு சில கருத்துக்களை சார்பாக உண்மையான விடயங்களை சொல்லி இந்த வீடியோவை உங்களுக்கு நான் தருகிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த மருத்துவர்கள் ஒரு சில பேர் செய்கின்ற பிரச்சனை தொடர்பாக நான் போராட்டங்களை ஆரம்பித்த போது யாருமே அப்போது அந்த வைத்தியர்கள் தொடர்பான பிரச்சனைகளை ஆரம்பித்த போது நாங்கள் அது சம்பந்தமான ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தேன். என்றால் ஒரு வைத்தியசாலை எடுத்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை யாரால ரன் பண்றேன்டா, whether doctors whether they like it or not, uh, consultant whether they like it or not, uh, அங்க நூறு வீதத்துல தொண்ணூறு வீதம் ஒர்க் பண்றது நர்சிங் ஸ்டாஃப். அது யார் என்ன வேணும்னா சொல்லலாம். மேபி ஒரு வைத்தியத்துறையில ட்ரீட்மெண்ட் மூளை நாங்களா இருக்கலாம். அதாவது வந்து என்னென்ன சொல்றது, மூளை என்று சொல்லி அந்த அந்த ஒரு patient full care responsibility accountability எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எங்களை விட கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏனென்றால் இப்போ எங்களோட ட்ரீட்மெண்ட் ஒன்றை நாங்கள் எழுதிட்டு போகலாம். இப்போ நாங்கள் பேராசிட்டமாலுக்கு பிஎன் எழுதிட்டு போவோம். பட் அது பேராசிட்டமாலா பிரிட்டோனா அந்த பேஷண்ட் ஸ்டேஜ் ஸ்டேட் என்னன்றதை பார்த்து, ஓ டாக்டர் பேராசிட்டமால் தான் எழுதிருப்பார் போல, இது சிக்ஸ் வழி எழுதி கிடக்கு, பிரிட்டோனா ஐட்ட வழி தானே எழுதியிருப்பார் அல்லது பீடி தானே எழுதியிருப்பார் யோசிச்சு போடுற அளவுக்கு தான் எங்கள்ட வைத்தியசாலையில் இருக்கு. அதான் உண்மை. யார் என்ன குத்தி முறிஞ்சாலும் உண்மை என்னண்டா அதுதான்.
அதே நேரத்தில் ஒவ்வொரு தாதியர்களும் ஒவ்வொரு மருத்துவர்களும் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள், அவர்களுடைய செயற்பாடு எப்படி அமைந்திருக்கிறது, அவர்களுடைய செயற்பாடு எப்படி பாராட்ட வேண்டும் என்கின்றது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலும் பொதுவெளியிலும் தெரிவித்தவராக இருப்பதுடன் அவர் அவர்களுடைய போராட்டம் தொடர்பாக மிக உன்னிப்பாக கவன கவனித்துக் கொண்டதையும் அதே நேரத்திலே அவர் கருத்து தெரிவித்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சாதாரணமா ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிட்டா நாங்கள் ஈவன் குவார்டர்ஸ்ல இருந்தா, ஒன் கோட்ல குவார்டர்ஸ் இருந்தா மிஸ் என்ன பேஷண்ட் என்று கேட்டா வயிறு நோவு தான் டாக்டர். சரி பிபி பார்த்துனீங்களா ஓம், யூரின் அவுட்புட் இருக்காண்டா ஓம் என்று அங்க இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் சொன்ன டாக்டர் இன்ஃபார்ம் பண்ணா வந்து பாருங்க நீங்கண்டா கிளியும் எங்களுக்கு. அதான் உண்மை. அதை நாங்கள் பெரு பெருசாலும் ஏற்றுக்கொள்றதில்லை. பட் ஒரு சில விஷயங்களையும் சொல்லணும் வேண்டாம். srilanka எஸ்எல் கிரேட்ல டாக்டர்ஸ் வந்து S L grade two, nursing staff வந்து கிரேட் இல்லை, அதான் உண்மை. ஸோ அது தவிர ஆனா அது நாங்கள் வச்சுக்கொண்டு நாங்கள் இப்போ ஒரு ஒரு டீம் ஒர்க், ஹெல்த்ன்றது ஒரு டீம் ஒர்க். அதை வடிவா நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். என்னென்றா நான் சாவச்சியிலையும் வேலை, நான் கழுபோவிலையும் வேலை, நான் கழுபோவிலையில டெங்கு யூனிட்ல ஒர்க் பண்ணிக்க அங்க இருக்கிற nursing staff including men and women strike பண்ண வழி கேட்ட டாக்டர் நீங்க போஸ்ட் இன்டர்ல போகணும்னா நீங்க இங்க நில்லுங்க டாக்டர் எங்களுடைய. இப்போ நான் சொன்னேன் இல்ல, அவன் நார்மல் டிரான்ஸ்ஃபர்ல அனுப்ப வழி கேட்ட. அப்ப நான் சொன்னேன் இல்ல போஸ்ட் இன்டர்ன் அப்பாயின்மெண்ட் போட்டு தானே ஆகணும். என்ன அந்த அளவுக்கு நீங்க ஒரு டீமா ஒர்க் பண்ணணும். அதை நாங்கள் தெரியாம ஒரு டீம் ஒர்க் இல்லாம நாங்கள் வேலை செய்யறன்றது நான் நினைக்கிறேன். சில யூனிட் எல்லாம் நடக்கும். இப்ப தெல்லிப்பள்ளியில ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா நர்சிங் சிஸ்டருக்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு எங்கள்ட அப்ரோன் கட்டியிருக்கிற அப்ரோன் எல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு ஒரு சர்ஜன் ஒரு ஆள் போவார். ஒரு சில பட் யார் என்னன்னு நான் சொல்லல, அந்த வீடியோ நான் பார்க்க எனக்கு கவலையா இருந்தது. சில வந்து இப்ப நூறுல தொண்ணூத்தி அஞ்சு வீதமான நர்சிங் ஸ்டாஃப் நல்லம், தொண்ணூத்தி அஞ்சு வீதமான டாக்டர்ஸ் நல்லம். ஒரு அஞ்சு பேர் வர்ற பிள்ளைக்காண்டி நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் உண்மையா ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டலை ரன் பண்ற பெரும்பங்கு நர்சிங் ஸ்டாஃபும் அதை விட ஹெல்த் சர்வீஸ் அசிஸ்டன்ட் ஹெச்எஸ்ஏ அல்லது அட்டெண்டன்ட் தெரியும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கின்ற வகையிலே அவர்களுடைய செயற்பாடு இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் சொல்லியிருந்தார்.
நர்சிங் ஸ்டாஃப் எனக்கு தெரிஞ்ச வேலையே சொல்றேன் உங்களுக்கு. என்றா மார்னிங் செவனுக்கு தொடங்கினால் ஈவினிங் டூ அல்லது டூ டு செவன் அல்லது செவன் டு செவன் எனக்கு தெரியும் அப்படித்தான் ரொஸ்ட போடுறவ. பட் இப்ப seven to seven evening morning seven to evening seven twelve hours செய்யணுமோ தெரியல. எங்க srilanka லேபலோவும் படி பார்த்தா நர்சிங் ஸ்டாஃப் அப்படி வேலை வேண்டவே இயலாது. ஏண்டா ஒரு ஒரு ஆளை srilanka லேபலோவும் படி எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை வேண்ட இயலாது. இப்ப நாங்கள் சில பார்த்தா உங்களுக்கு தெரியும் த்ரீ டேஸ் அடிப்பாங்க தொடர்ந்து நர்சிங் ஸ்டாஃப். அது மாதிரி அவைக்கு அன்லிமிட்டெட் ஓட்டியும் கொடுத்துருக்கணும். ஆனா எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் அன்லிமிட்டெட் ஓட்டி எழுதினமாண்டா இல்ல அங்க இருக்கிற மேட்ரன் அல்லது ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த அன்லிமிட்டெட் ஓட்டியை எழுதி கொள்றேன். மற்ற எல்லாம் வேலை செய்யறதுக்குரிய ஓட்டி. நீங்க நினைக்கிற மாதிரி டாக்டர்ஸுக்கு பேசிக்கா ஒரு அவருக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா முதல் இருந்தது. இப்ப ஏதோ எழுநூத்தி அறுபத்தி நாலு ரூபா பேசிக்கா ஒரு ப்ரீலிமினரி எம்ஓ மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்திருக்கு. கிரேட் எஸ்எல் கிரேட் டூல உள்ள ஆளுக்கு. இவங்களே பாத்தீங்கன்னா ஒரு அவருக்கு நூறு ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூற்றம்பது ரூபா, முந்நூறு ரூபா அப்படித்தான் இவங்களோட ஓட்டி ஹவர்ஸ் இருக்கு. ஆனா அவையும் எழுதுறது என்ன நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, சில பேர் எழுபது, எண்பது அப்படித்தான் நான் பாத்துருக்கேன். அப்ப நான் சாஜ சம்பளம் பேசிக்கா கூட்டேக்க வர வேண்டிய இதை இவ கூட்டாம விட்டுக்கணும் சுகாதாரம் வச்சுல. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ வந்து கூட்டி வச்சிருக்கணும். ஏன்னா நர்சிங் ஸ்டாஃப் எல்லாம் விட்டுட்டு போறாங்க இங்க. நாங்க அந்த குடுக்குற பேசிக் சேலரி அதே ப்ரொபோர்ஷனேட்டா ஓவர் டைமா கூட்டலாம். அதை விட்டு போட்டு கம்பஹாவில் அறுபத்தையாயிரம் மில்லியன் என்பிபி மாதிரி சொல்றீங்களேடாப்பா உங்களுக்கு சம்பளம் வேண்டாம். அப்ப சம்பளம் இல்லாம நீங்க வேலைங்க, அமைச்சர் மாதிரி கார் இல்லாம பஸ்ல போய் வாங்குவோம். எனக்கு வேணும், நான் இந்த சம்பளம் இல்லாம உண்டும் இல்லாம சாப்பிடறதுக்கு வழி இல்லாம லோன் கட்ட இல்லாம நான் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கல. அது எனக்கு கட்டாயம் வேணும். அதெல்லாம் நான் அதை விட்டு கொடுக்க போறது இல்லை. பாராளுமன்ற உறுப்பினரோட சலுகை நான் எடுத்து பாவிச்சு போய் அமெரிக்காவிலேயோ இல்லாட்டி மால்டீவ்ஸ்லயோ போய் மசாஜ் சென்டருக்கு போறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு தான் அந்த பாராளுமன்ற வேதனை.
இங்க இருந்து யாழ்ப்பாணம் வந்து போறது உங்களுக்கு தெரியும், பதிமூன்றாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா ஃபுல் டைம் பெட்ரோல் அடிக்கணும் வாரத்துக்கு, திருப்பி வாரத்துக்கு வாகன தேய்மானம், டயர் மாற்ற வேணும், இன்ஜின் ஆயில் மாற்றணும். ஸோ அதில் தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அப்ப இவ என்பிபி அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா கொடுத்த வாக்குறுதி எல்லாம் கிழியுது, இப்ப காத்துல போகுது. இப்ப நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் போடுறத உண்டு அரசியல் இல்லை, அதை
மக்கள் வந்து நம்பி அவர்களுக்கு நம்பி வாக்களித்திருந்தார்கள். ஆனால் நம் வாக்களித்த மக்களுக்கு அவர்கள் இன்று ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது எந்த ஏமாற்றம் என்று சொல்லி சொன்னால், இன்று அரச ஊழியர்களுக்கு அல்லது இந்த வைத்தியத்துறை சார்ந்தவர்களை அரசாங்கம் வஞ்சித்து வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னடா நாளைக்கு நான் நாளைக்கு விட்டு போட்டு போய் திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் போ போஸ்ட் எடுத்தாலும் எனக்கு சம்பளம் இருக்கு, வேலையும் இருக்கு. அதால எனக்கு தேவையில்லை யாரையுமே புண்படுத்தி அரசியல் செய்து பிளான் பண்ணி அடிச்சு சஜித் பிரேமதாச மாதிரி எல்லா நிமிஷமும் எழும்பி நின்று கொண்டு நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனை பாதுகாப்பு பிரச்சனை சொல்ல அப்ப அந்த அரசியல் இல்லை. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபும் யாருக்கு ஓட் போட்டா என்பிபிக்கு. ஏன்னா என்பிபி வந்தா ஊழல் ஒழியும், ஹாஸ்பிட்டல் வழியா நிம்மதியா ஒர்க் பண்ணலாம், ஹாஸ்பிட்டல்ல தங்களுடைய சம்பளம் கூடும், தங்களை மதிப்பாங்க, நர்சிங் ஸ்டாஃப் வெளியில போக வேண்டிய வேண்டிய தேவை. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் டாக்டர்ஸ் போறாங்கன்னா ரெண்டாயிரம் நர்சிங் ஸ்டாஃப் போறாங்களே செவன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒர்க் போஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்றது நர்சிங் ஸ்டாஃபால.
இதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் ஒரு கருத்தை சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்னை நம்புவீர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு சேவை செய்பவன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் வடக்கு மாகாண சபை தேர்தலிலும் ஒரு தடவை எனக்கு வாக்களித்து பாருங்கள், எனது சேவை எப்படி இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் உங்களுக்கு அந்த சேவை திருப்தி இல்லை என்றால் நானே ஒதுங்கிக் கொள்கிறேன் என்கின்ற விதமாக தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருந்தார்.
தயவு செய்து நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், எனக்கு அரசியல் ஆசையில அரசியலுக்கு வரையில, அதை வடிவா விளங்கி கொள்ளுங்க. எனக்காண்டி அரசியல் கட்சியிலோ எனக்கு பின்னால பத்து பேர் சாப்பாடு போடுறதுக்கோ கொடி பிடிக்கிறதுக்கோ இல்ல. ஒரு சிங்கிள் மேன் ஆர்மியா ஒரு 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 லோயட்ட ஹெல்ப்போட தான் இந்த இந்த பொலிட்டிக்ஸ் வந்து ரன் பண்ணிக்கணும். எனி டைம் நான் இதை ஸ்டாப் பண்ணலாம். எனக்கு உங்களுக்கு இது தேவையில்லை, Archchuna தேவையில்லை. உங்களுக்கு இருக்கிற சுரேஷ் பிரேமச்சந்திரனும் டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதனும் செல்வம் அடைக்கலநாதனும் மற்றது ஸ்ரீதரன் ஐயாவும் உங்களுக்கு காணுமண்டா, நீங்கள் பொதுவா ஒரு மெண்டேட்டா மக்கள் ஒரு ஒரு மெண்டேட் ஒன்றை தந்தா எனக்கு தம்பி நீங்க ஒதுங்குங்க, அவங்களோட அரசியல் நல்லா இருக்கு, நீங்கள் வேண்டாமாட்டா நான் ஒதுங்கி போறேன். அல்லது என்ன எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் உங்கள்ட்ட காசு கேட்கல, election நேரம் காசு கேட்டு நான் உதவி செஞ்ச நீங்கள் வின் பண்ணிட்டேன். இப்ப நான் கேட்கிற முழுக்க எனக்கு இந்த அடுத்த பாரா உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் தந்தீங்கன்னா அடிச்சு காட்டுறேன். அதான் நான் சொல்றேன், உங்களுக்கே தெரியும் நான் தூக்கி அடிச்சா வேலை புரியல. எனக்கு இந்த கள்ள வேலை எல்லாத்தையும் பிடிச்சி எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டாஃப் ஒன்றை போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல ரன் பண்ண தெரியாண்டு இல்ல, ஒரு மாகாண சபையை ரன் பண்ண தெரியாண்டு இல்ல, எனக்கு இருக்கிற ஒரு கொஞ்சம் பேரை போட்டு ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலை உள் நடத்தி அந்த உள்ளூராட்சி சபையில எனக்கு ரன் பண்ண தெரியாண்டு இல்லை. நான் கேட்கறது ஒரு தடவை எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கோ, நான் இதை செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் போறேன். நான் சரியா செய்யாண்டா நானே அஞ்சாவது வருஷத்துல நானே விட்டுட்டு திருப்பி என்ற எம்எஸ் போஸ்ட் எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது கிண்ணியாவில் உள்ள ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன். அது வரைக்கும் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
Archchuna என்கின்ற தனி மனிதனை ஓரங்கட்டிய பலர் இன்று அவரை தேடும் அளவுக்கு அவருடைய பணி அல்லது சேவை அமைந்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் கூறுகிறார். அதிலும் குறிப்பாக இந்த மருத்துவ துறையை காட்டித்தான், வைத்தியர்களையும் தாதியர்களையும் காட்டித்தான் அவர் அந்த கேள்வியை தொடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே எல்லா தாதியர்களையும் அல்லது எல்லா வைத்தியர்களையும் அவர் சொல்ல வரவில்லை. தன் மீது பழியை சுமத்தியிருந்த அல்லது தன் மீது அவதூறை ஏற்படுத்தியிருந்த அல்லது தன் மீது நம்பிக்கை அற்றவர்களாக இருந்த வைத்தியர்களுக்கும் தாதியர்களுக்கும் அவருடைய இந்த கேள்வி அமைந்திருக்கிறது அல்லது அவர்களுக்கான கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடுத்திருக்கிறார்.
இந்த நர்சிங் ஸ்டாஃப்னு இந்த போராட்டத்துக்கு நான் நூறு வீத ஆதரவு. இந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் ஒழிக்கும். இது வாக்குக்காண்டி இல்லை. ஏனென்றால் அவங்க உங்களுக்கே தெரியும், என்னோட ஒர்க் பண்ண நர்சிங் ஸ்டாஃப் டைம் என்னோட படிக்காக்கள் நர்சிங் ஸ்டாஃபா இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் போய் கேளுங்க நான் எப்படி அவங்களோட என்ன சொல்லுவாங்க. என்னுடைய வைத்தியர்கள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிற இப்போ யாழ்ப்பாணம் இருக்கிற பெரிய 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 கன்சர்ன் மாதிரி எல்லாம் இப்ப கதைக்கணும் இல்ல, அவனை விட்டா தான் சரி, அவன் தான் இந்த இவங்களுக்கு எல்லாம் சரி என்ற ஒரு பதில ஒன்று எனக்கு வந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை தினம் தினம் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.